எப்பா என்ன புழுக்கமா இருக்கு.
யாய் பிள்ளைகளா, ஏதோ தவக்கால பேண்ட் சட்டை மாட்டின மாதிரி இருக்கு. இது நெசமாவே ஏலியன் தானா இல்ல வேற யாரோவா?
என்ன டுன்டுன் ஆண்டி, உன்னை பார்த்தாதான் பனிக்கரடிக்கு பெட்ஷீட் மாத்தின மாதிரி இருக்கு.
யார பாத்துல பனிக்கரடின்னு சொன்னா? ஆமா, நீங்க ஏலியன் தானே? உங்க பேர் என்ன?
என் பேரா? My name is Asparagus Planetarium Pastorus Ozentus Golova.
ஏங்க என்னங்க பேரை சொல்ல சொன்னா எக்ஸாம்ல 2 மார்க் கொஸ்டின் சொல்ற மாதிரி சொல்றீங்க. ஆத்தே, ஆளை பார்த்தா ராமசாமி குப்புசாமின்னு பேர் வச்சிருப்பாவன்னு பார்த்தா உங்க அம்மா உனக்கு இம்மா பெரிய பேரா வச்சிருக்காவ. ஆமா, கேட்க மறந்துட்டேன், நீங்க எந்த பிளானட்ல இருந்து வாரீங்க? உங்க பிளானட்டோட பேர் என்ன?
எங்க பிளானட்டோட பேரா? எங்க பிளானட்டோட பேரு சிட்ரேஷியா ஜென்டேஷியா எம்பெரிகா நேச்சுரலா டெமோலிகிராஃபியா ஆஸ்பராகஸ்.
அடேங்கப்பா, எம்மா பெரிய பேரா! ஏட்டி சுக்கி, நல்ல வேலை டி இவ்ய பிளானட்டை சோலார் சிஸ்டத்துல சேர்க்கல. உனக்கு ஜூபிட்டர் மார்ஸுக்கே ஸ்பெல்லிங் தெரியாது, இந்த பிளானட்டை மட்டும் சோலார் சிஸ்டத்துல சேர்த்திருந்தாவ பிறகு நீ காலம் முழுக்க முட்டை மார்க்கு தான் வாங்கணும். எட்டி வள்ளி, நீ எதை பேசினாலும் 10 அடி தள்ளி நின்னு பேசுடி, பல்லு விளக்காம வாயெல்லாம் நாறுது. Oh my God, bad smell. எட்டிய குருவி கூடு மண்டா, நீ தலைக்கு ஷாம்பு போட்டு குளிக்காம உன் தலை முடிக்குள்ள பெருச்சாலியா கூடு கட்டியிருக்கான், நீ என்ன கிண்டல் அடிச்சு பேசுறியா?
இங்க பாருங்க, எல்லாரும் கேட்டுக்கோங்க. லாப்ரகான் எங்க ஒட்டுமொத்த பிளானட்டையும் சுக்கு நூறா நாசம் பண்ணிட்டான். அடுத்தது லாப்ரகான் உங்க பூமியை தான் தாக்க போறான். நீங்க எப்பொழுதும் எச்சரிக்கையோடு இருங்க. ஏன்னா லாப்ரகான் எப்ப வேணாலும் விண்கல்ல எறிவான்.
அங்கிள், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எங்க அம்மா விண்கலெல்லாம் சுண்டு வரலையே பிடிச்சிருவாவ. ஆமா ஆமா, நான்லாம் அவன் செங்கலையே செம்மறி ஆட்டு மேல ஏறி நின்னு பிடிச்சிருவேன். எனக்கு விண்கல் பிடிக்கிறதெல்லாம் துஜுப்பி, நீங்க ஒண்ணும் பயப்படாதியோ. ஆமா ஆமா, எவ்வளவு விண்கல்ல வேணா தூக்கி போடுங்க, எங்க அம்மா அசால்ட்டா தோனி மாதிரி கேட்ச் பிடிச்சிருவாவ.
யமா, நீங்க நினைக்கிற மாதிரி விண்கல்லுங்கிறது ஒரு சின்ன கல்லு இல்ல, அது ஒரு பெரிய மலை சைஸ்ல இருக்கும். அத பிடிச்சிருவீங்களா?
எம்மாடி, மலை அளவுக்கு பெருசா? ஏமா, பேசாம ஒரு ஏலியன் வந்திருக்குன்னு நம்ம சயின்டிஸ்ட் சைக்கிள் பாட்டி அண்ணனுக்கு போன் போட்டு சொல்லிருவோமா. ஆமாமாக்கா, சரியான வாசனை. பேசாம நான் சயின்டிஸ்டுக்கு போன் போட்டு சொல்லிடுறேன். அவியலும் இவனும் சேர்ந்து என்னத்தையோ காப்பாத்திட்டு போறாவ. நாம நம்ம பொழப்ப பாப்போம். என்ன சொல்றிய? ஏ ஆமாமா, இவிய ரெண்டு பேரும் ஏதோ பவர் ரேஞ்சர்ஸ் காப்பாத்த போறோம்னு சொல்லிட்டு போறாவ. நாம நம்ம பொழப்ப பாப்போம். ஹலோ ஐயா, சயின்டிஸ்ட் தம்பி, நான் தான் பத்திரகாளி பேசுறேன். இங்க ஒரு ஏலியன் வந்திருக்கு. ஆமா ஆமா ஆமா, நெசமா தான் சொல்றேன். ஆமா ஆமா, சீக்கிரம் வாங்க. இந்த வாரையில. அப்ப சரி, போன வைக்க. ஐயா ஏலியன் தம்பி, உங்ககிட்ட பேச எங்க சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி அண்ணன் வாராவ. நீங்க பயப்படாதீங்க, சரியா?
சைக்கிள் பாண்டி டவுசர் பாண்டின்னு விளையாண்டுட்டு இருக்காதீங்க. ஒழுங்கா நல்ல ஆளா கூப்பிடுங்க.
ஏலா, எங்க சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி அண்ணனை சாதாரணமா எடை போட்டதுல அவரு பெரிய சயின்டிஸ்ட், பெரிய பெரிய ரோபாலாம் கண்டுபிடிச்சிருக்காவோ.
அப்போ சீக்கிரம் வர சொல்லுங்க.
ஏமா, நான் எம்பிட்டு பெரிய ப்ராஜெக்ட் வேலையில இருந்தேன் தெரியுமா? என்ன எதுக்குமா இப்ப கூப்பிட்டியா? ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, கோவப்படாதீங்க ஐயா. இதோ இதுதான் நாங்க சொன்ன அந்த ஏலியன். ஏமா என்னம்மா ஏதோ ஏலியன்னு சொன்னீங்க, ஆனா
நிறுத்து. ஏமா, என்ன ஏலியன்னு சொன்னீங்க, ஆனா பேண்ட் போட்டா மண்டை உடக்கா வந்திருக்குன்னு இதத்தானே சொல்ல வந்தா?
ஆமா ஆமா.
ஏண்டா ஒரு மனுஷன் உலக அழிய போகுதுன்னு காத்து கத்து கத்திட்டு இருக்கேன், நீங்க என்னடான்னா ஜாலியா ரைமிங்ல டைமிங் ஜோக்காடா அடிச்சிட்டு இருக்கீங்க. அப்போ நீதான் இவிய சொன்ன அந்த டவுசர் பாண்டியா?
டவுசர் பாண்டி இல்ல, என் பேரு cycle Pandi, scientist cycle Pandi.
இங்க பாரு, லாப்ரகான்னு ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் வில்லன் உங்க உலகத்தை அழிக்கிறதுக்காக வந்துட்டு இருக்கான். அதை எச்சரிச்சுட்டு போறதுக்காக தான் நான் பல மைல் தூரத்துல இருந்து உங்களுக்காக வந்திருக்கேன்.
அட பாவமே, ஏலா நீ எங்க உலக அழிய போது காப்பாத்திக்கோங்கன்னு ஒரு போன போட்டு சொல்லி இருந்தாலே போதுமே. அதுக்கு எதுக்குல இம்புட்டு பெட்ரோல் செலவு பண்ணி இவ்வளோ தூரம் வண்டியில வந்திருக்கா?
என்ன டுண்டு நாண்டி, மனசுல ரொம்ப பெரிய புத்திசாலின்னு நினைப்போ. நான் உங்க உலக மக்களுக்கு போன் போட்டு சொன்னப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா?
சேட்டலைட் ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு. உடனடியா பூமியில இருக்கிற மக்களுக்கு போன் பண்ணி தகவல் தெரிவிச்சிட்டோம்னா நாம பூமிக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. Spaceship mode, call anyone on the earth. Calling random person on the planet Earth. Searching, searching, searching. Found person number one, name Chucky. Calling Chucky. Calling Chucky. Calling Chucky.
யார போன் அடிக்காவ? Hello, lady super star Chukki speaking.
Hello, வணக்கம். நான் தான் ஏலியன் பேசுறேன். உங்க கிரகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து.
ஆஹா.
லாப்ரகான் உங்க அழகத்தை அழிக்கிறதுக்காக வேகமா வந்துட்டு இருக்கான்.
ஆஹா ஆஹா.
நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருங்க.
ஆஹா.
ஏம்மா, ஏய், இங்க ஒரு மனுஷன் காட்டு கத்து கத்திட்டு இருக்கான், நீ பாட்டுக்கு ஹா, ஆஹா, ஆஹா, ஹான்னு சொல்லிட்டு இருக்க.
அடே கிளிபொக்கா, இது நீ தானே கண்டுபிடிச்சிட்ட. மிட் நைட்ல போன் பண்றதுக்கு பதிலா ஏபிசிடி படிடா பஞ்ச மிட்டாய் மண்டையா.
என்ன சொன்னா? பஞ்ச மிட்டாய் மண்டையா? Spaceship mode, cut the call and call the other person on the planet Earth. Calling the other person on the planet Earth. Name Pumari, calling Pumari, calling Pumari, calling Pumari.